அன்பர்களே வணக்கம். நாம் தினசரி ராசி பலன்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். ஒரு ராசிக்கு இரண்டே கால் நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அதாவது கிட்டத்தட்ட மூன்று நட்சத்திரங்கள் உள்ளடக்கியது ஒரு ராசி. எனவே இதைவிட துல்லியமாக சொல்ல முடியுமா? முடியும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்ல வேண்டும். மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். இது இந்த முறை ராசி பலனை விட உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக, சரியான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டு வருகின்றோம். எப்போதுமே ஜோதிடத்தில் ஒரு விதி உண்டு. யாருடைய மனதையும் கடுமையாக புண்படுத்தாமல், வார்த்தை கடுமையாக புண்படுத்தாமல் ஒரு வழிகாட்டியாக இருக்க வேண்டும். இதற்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கின்றார்கள். பூவிலிருந்து தேனை ஒரு வண்டு எப்படி பூவை சேதப்படுத்தாமல் எடுக்குமோ அதுபோல் பலன் சொல்ல வேண்டும். நட்சத்திர பலன்கள் ஒரு நாள் நன்றாக இருக்கும், ஒரு நாள் நன்றாக இருக்காது. நன்றாக இல்லை என்பதை சற்று அழுத்தமாக சொன்னால் மனம் புண்படலாம். ஆனால் அந்த கருத்து சொல்லப்படவும் வேண்டும். எனவே முதலில் இரண்டு வார்த்தை ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒன்று வரும். ஒன்று நல்ல நாள் என்று வரும். அந்த நாளில் நீங்கள் செய்யும் காரியம் அதிக நற்பலனை கொடுக்கும், இதில் மாற்றமே இல்லை. கவனமாக இருக்க வேண்டும் என்று ஒரு வார்த்தை வரும். அன்று செய்யும் வேலைகளில் அதிக கவனம் தேவை. நீங்கள் வண்டியில் செல்லும்போது சாலையில் ஸ்பீட் பிரேக்கர் அந்த இடம் வந்ததும் எப்படி செயல்படுவீர்கள்? அதுபோல் செயல்பட வேண்டும். இதை மனதிலே வைத்துக்கொண்டு பலன்களை பாருங்கள். இன்றைய தினம் பதிமூணு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, அஸ்தம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். ஒரு சுப காரியம், சுப நிகழ்ச்சி நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும்.
பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வழுக்கு பாறையில் நடக்கும் கவனம் இன்று தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றியை கொடுக்கும் நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பார்கள். இன்று உங்கள் கண்ணில் வெண்ணெய் இல்லை, கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். செய்யும் ஒரு செயலால் இன்று உங்களுக்கு ஒரு புகழ் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எண்ணியது விரும்பியது கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் விரும்பியது ஒன்று, கையில் கிடைத்தது வேறொன்று. வேறு வழியில்லை, கிடைத்ததைத்தான் நீங்கள் விரும்ப வேண்டும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி உங்கள் விருப்பம் போல் வெற்றிகரமாக நடக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். செய்ய வேண்டிய முயற்சியை விடுத்து செய்யக்கூடாத ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்வதாக காட்டுகிறது, கவனம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். தன்மையாக மென்மையாக பேசி உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும் பேச்சில். உங்களது பேச்சே உங்களது வெற்றியை தாமதப்படுத்தலாம் இன்று, கவனம்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உயர்வு இன்று நிச்சயம் நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாத அளவுக்கு ஒரு தெளிவின்மை இன்று தெரிகிறது. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்யும் செலவு வீண் விரயம், வீண் செலவு என்று காட்டுகிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். ஒரு நல்ல செய்தி, நீங்கள் விரும்பும் ஒரு நல்ல செய்தி இன்று வரும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உழைப்பு உண்டு, அந்த உழைப்பை விட ஊதியம் அதிகம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். எதிர்பார்த்த நியாயமான வருமானம் ஒன்று வராது அல்லது தாமதித்து வரும். கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் செய்யும் ஒரு வேலை நன்றாக அமைந்து நீங்கள் ஜொலிக்கும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். செய்யக்கூடாததை செய்ய வேண்டும் என்று நினைத்து நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். யோகம் உண்டு, அதிர்ஷ்டம் உண்டு. அதுவும் அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள், ஆனால் சரிவர அமையவில்லை, வருவதற்கும் தாமதமாகிறது. எனவே கவனம் வேண்டும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். தேவையற்ற அனாவசியமான தொல்லைகள் இன்று வருகிறது, கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும் நல்லபடியாக நடக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் வேண்டும். இன்றைய தினம் எல்லோரிடமும் நீங்கள் சுமூகமாக பழக வேண்டும், பேச வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.